Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சிம்பிளான எல்லாராலையும் பண்ணக்கூடிய ஒரு சிம்பிள் ஒர்க்கு தான். ஸ்டிச் பண்ணி முடித்த ப்ளவுஸில் தான் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ உங்கள் ப்ளவுஸை நீங்கள் ஸ்டிச் பண்ணி வாங்கிட்டு நீங்களே ஒர்க் பண்ணலாம். இல்லை நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் யூஸ் பண்ணி எந்த ஒரு ஒர்க்கும் பண்ணாத ப்ளவுஸில் கூட இந்த ஒர்க்கை பண்ணலாம். நீடிலே நான் கையில் எடுத்தது கிடையாது அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த ஒர்க்கை தாராளமாக பண்ணலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணீங்க ஆட்டோமேட்டிக்காக வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் ஆகும். தென் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென் வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படி மெம்பர்ஷிப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இதுதான் ஃபஸ்ட்டு ப்ளவுஸ். இந்த டார்க் பிங்க் கலருக்கு தான் நான் இதில் ஒர்க் பண்ண போகிறேன். ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நீடில் இதுவரை நீங்கள் தொடவே இல்லை அப்படிங்கிறவங்க கூட நார்மலாக 8 நம்பர் நீடில் நம்பர் 8 வாங்கிக்கோங்க. ஜஸ்ட் இந்த ஒர்க்கை பண்ணுங்கள். இந்த பீட்ஸ் கூட 25 ருபீஸ் தான் ஒரு பேக்கெட்டு. ஸோ நீங்கள் வாங்கினீங்கன்னா ஒரு 5-6 ப்ளவுஸுக்கு இதே ஒர்க்கை பண்ணலாம். தென் பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க்கு நான் பண்ணுறது கிடையாது. நான் இது கிறிஸ்மஸுக்கே இந்த ஒர்க்கை நான் போட்டிருந்தேன். நிறைய வீடியோஸ் பெண்டிங்கில் இருக்குது, எடிட் பண்ணலை. நான் சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி கிறிஸ்மஸுக்கு 20,000 கிட்ட நான் ஏர்ன் பண்ணியிருந்தேன் 1 மந்தில் அப்படின்னு. நிறைய ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணேன். இதை வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு அக்கா உண்டு, வீட்டில் சும்மா தான் இருப்பாங்க, ஹவுஸ் ஒய்ஃப். ஸோ அவங்கக்கிட்ட என்ன பண்ணுவேன்னா, நான் வந்து ஃப்ரண்ட் பார்ட்டை மட்டும்தான் ஸ்டிச் பண்ணி காட்டுவேன். இப்படி அக்கா இந்த ஒர்க்கு பண்ணணும் அப்படின்னு. பக்கத்தில் என்கிட்ட தான் நிற்கிறாங்க இப்போவும். ஸோ நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, இது மாதிரி நீடில் வந்து த்ரெட்டெல்லாம் கோத்து எல்லாமே சொல்லிக் கொடுப்பேன். சொல்லிக் கொடுத்துட்டு அவங்க வீட்டில் இருக்கிறவங்க தானே, அப்போ அவங்களுக்கும் ஒரு ப்ளவுஸுக்கு 50 ரூபா வச்சு கொடுப்பேன். இந்த ப்ளவுஸுக்கு பார்த்தீங்கன்னா 50 ரூபா கொடுப்பேன். அந்த ஒர்க்குக்காகிற அந்த டைமை பொறுத்து நான் எவ்வளோ ரூபா வாங்குறேன்னா அந்த காசை நான் அவங்களுக்கு கொடுப்பேன். பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சு வச்சு இது மாதிரி மார்க் பண்ணி எடுத்திருக்கேன். இது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஆல்ரெடி உங்ககிட்ட எந்த ஒரு ஒர்க்கும் இல்லாமல் ப்ளவுஸ் இருக்குன்னு தெரியுமா, அதில் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஆரி ஒர்க்குன்னு சொல்கிறது பீட்ஸ் ஒர்க்கு தான் மோஸ்ட்லி இருக்கும். ஸோ நம்ம அந்த பீட்ஸை பார்த்தாலே நமக்கு ஒரு திருப்தியாக இருக்கும், ஆரி ஒர்க் பண்ணிட்டோம் அப்படிங்கிறத. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த ஒர்க்கெல்லாம் தெரியுது. இது மாதிரி நீடில் போட்டு ஒர்க் பண்ணுறாங்க. நான் இன்றைக்கி கூட ஒரு மேரேஜ் வீட்டுக்கு போனப்போ கூட பார்த்தேன், நார்மல் நீடில் ஒர்க்கு போட்டிருக்காங்க. நான் அது பார்த்தப்போ எனக்கு தெரிஞ்சு நார்மல் நீடில் ஒர்க்கு தான். ஸோ யாரும் கண்டுபிடிக்காத வகையில் நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு கூட டபுள் த்ரெட் போட்டு பார்டர் அடிக்கலாம். நான் நார்மலாக போடுற மாதிரி பார்டர் அடிக்கலாம். ஸோ நீங்கள் அப்படி அடிக்காதவங்க, மிஷின் இல்லாதவங்க இது மாதிரி ட்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஃப்ரண்ட் பார்ட்டை மட்டும் அந்த அக்காவுக்கு சொல்லிக் கொடுப்பேன். பேக்கு ஸ்லீவ் எல்லாம் அந்த அக்கா எனக்கு ஸ்டிச் பண்ணி கொடுப்பாங்க கொண்டு. இது மாதிரி ஏதாவது டெய்லர் இருந்தால் நீங்கள் கூட கேளுங்க, சரியா? எல்லா ஒர்க்கும் சீசன் டைம் அவங்களால பண்ண முடியாது. நார்மலாக நான் பண்ணிடுவேன், பட் சீசன் டைம் என்னால் பண்ண முடியலை. ஸோ I கட்டுறது, ஐயூக்கு கட்டுறது, தென் இந்த ஒர்க்கெல்லாம் நான் அவங்கள்ட்ட கொடுத்து அவங்கள எனக்கு ஸ்டிச் பண்ணி கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு 2 பீடு எடுத்திருக்கேன், நல்லா பார்த்துக்கோங்க. 2 பீடு எடுத்து நார்மலாக பேக் சைடு நீடில் கொண்டு போகணும். கொண்டு போயிட்டு 2 பீட்ஸுக்கும் இடையில த்ரெட்டை வந்து நீடில் வந்து மேலே எடுக்கணும். மேலே எடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த 2 பீடும் லாக் ஆயிரும். 2 பீடுக்கும் இடையில இப்போ நீடில் மேலே எடுத்துட்டு திரும்ப வந்து ஒரு பீடு எடுத்துக்கோங்க. இப்போது 3 அக்கு மாதிரி, தமிழ் எழுத்தில் அக்கு மாதிரி கிடச்சிருச்சா, இதை வந்து 1 இன்ச்சு கேப்பு விட்டு செய்துக்கோங்க. இதை நிறுத்தி கூட நீங்கள் செய்யலாம். நிறுத்தி மீன்ஸ் பார்டர் ஃபுல்லாக இது மாதிரி ஒரு கேப்பு கூட விடாமல் நீட்டாக சூப்பராக ஸ்டிச் பண்ணலாம். பார்க்குறது பெர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ அப்படி கூட ட்ரை பண்ணலாம். பட் இது வந்து பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 250. ஸோ அந்த சிஸ்டர்கிட்ட நான் 250க்கு நான் 200க்கு ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணினேன். தென் பார்த்தீங்கன்னா ஐயூக்கு வந்து ஸ்டிச் பண்ணி தருவாங்க. ஐயூக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு 20 ருபீஸ் கொடுப்பேன் ஒரு ப்ளவுஸுக்கு. கிட்டத்தட்ட அவங்க வந்து அந்த 1 மந்தில் ஒரு 650 சம்திங் ஏதோ ஏர்ன் பண்ணியிருந்தாங்க. 650 ரூபாய்க்கு ஐயூக்கு கட்டி இது மாதிரி பீட்ஸ் மட்டும் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருந்தாங்க. எனக்கு ரொம்ப அழகாக ஸ்டிச் பண்ணி கொடுத்தாங்க. இதுவரை அவங்க நீடில் வச்சு இது மாதிரி ஸ்டிச் பண்ணதே கிடையாது. ஸோ ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க உங்கள் வீட்டு பக்கம் இருக்க டெய்லர்ஸ் கிட்ட இது மாதிரி கேட்டுக்கோங்க. ஐயூக்கு கட்டுறதுக்காகட்டும், ஒரு மந்த் வந்து ரீசார்ஜ் பண்ணுறதுக்காவது உங்களுக்கு பத்தும். இல்லைன்னா உங்கள் பிள்ளைங்களுக்கு ஏதாவது கிஃப்ட் வாங்கி கொடுக்குறதாகட்டும் ஏதாவது உங்களுக்கு யூஸ் ஆகும். ஸோ இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்படி நீங்கள் ட்ரை பண்ணி உங்கள் கையில் காசு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தோணும், நம்ம ப்ளவுஸும் ஸ்டிச் பண்ணணும், நம்ம ப்ளவுஸும் நம்ம ஸ்டிச் பண்ணணும், வெளியே கொடுக்க வேண்டாம். நான் ஒரு டெய்லராக இருந்துகிட்டே உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ எல்லோரும் அப்படி நினச்சா எனக்கு துணியே கிடைக்காது. இருந்தாலும் நான் ஏன் சொல்கிறேன்னா, எல்லாருமே தனக்கு சொந்த காலில் நிற்கணும், எனக்கு காரியங்களை நான் செய்யணும் அப்படின்னு ஒரு தாட் வரணும். அந்த ஒரு மைண்டில் தான் நானும் கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்கேன். அப்படி கண்டினியூ பண்ண தான் இந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போ ஃபஸ்ட் ப்ளவுஸ் ஃபுல்லாக முடிச்சாச்சு. இனிமேல் நான் ஒர்க் பண்ணி வாங்கிடுவேன். இப்போ அடுத்த ப்ளவுஸ் பார்க்கலாம். அடுத்த ப்ளவுஸுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே லேஸ் ஒர்க்கு தான் கொடுக்க போகிறேன். பாருங்கள், கடைகளில் இப்போ இது மாதிரி லேஸ் கிடைக்குது. மீட்டர் வந்து 85 ரூபாய். நான் டிசம்பர் மந்த் 80 ரூபாய்க்கு வாங்கினேன். இப்போ 85 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ இந்த லேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5லேருந்து 1.75 மீட்டர் போதும், உங்களோட சைஸை பொறுத்து. இவங்களோட சைஸ் பார்த்தீங்கன்னா XL, XXL size தான் இவங்க யூஸ் பண்ணுவாங்க அந்த சிஸ்டர் பார்த்தீங்கன்னா. ஸோ இதில் 3 கலர் இருக்குது பாருங்கள். இதுக்கு எது மேட்ச் ஆகும்னு தெரியல. நான் ப்ளவுஸ் பீஸையும் கொண்டு போய் தான் வாங்கினேன், செலக்ட் பண்ணி வாங்கியிருந்தேன். நம்ம ப்ளவுஸை கட் பண்ணி ஸ்டிச் பண்ணலாம். ஸோ நீங்கள் ப்ளவுஸ் கட் பண்ணி ஸ்டிச் பண்ண எனக்கு தெரியாது, நீங்கள் பண்ணுற மாதிரி என்னால் பண்ண முடியாதுன்னு நினச்சா நீங்கள் ஸ்டிச் பண்ண ப்ளவுஸில் தாராளமாக ஒர்க் பண்ணலாம். இப்போ ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இதில் வந்து நம்ம சிம்பிளாக ஒட்ட தான் போகிறோம். இதுக்கு வந்து தேவை என்னென்னு பார்த்தீங்கன்னா B7000 clue தான். ஸோ க்ளூவை வந்து நீங்கள் இது மாதிரி அப்ளை பண்ணி நீட்டாக எடுத்து ஒட்டினா போதும். இப்போ லேஸுக்கு சைடில் நெட் ஃபேப்ரிக் கொடுத்துருந்தாங்க. இது வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் ஸ்டிச் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்தான். இதில் ஸ்டோன்ஸ் இருக்குது. ஸோ நம்ம அடிக்கும்போது ஸ்டோன்ஸ்லாம் அடிபடும். அதனால் ஸ்டிச் பண்ணுறது கஷ்டம். தென் பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கூட ஒருத்தங்க கெட்ட வார்த்தையெல்லாம் போட்டு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, இதெல்லாம் பிஞ்சு வந்துடும் அப்படின்னு. ஸோ நான் வேறு அந்த கமெண்ட்டை பிளாக் பண்ணி டெலீட் பண்ணிட்டேன். எனக்கு அது பார்க்கவே ஒரு அருவருப்பாக இருந்துச்சு. கெட்ட வார்த்தை பேசாமல் நான் சொல்லியிருந்தா கூட அதை வச்சுருந்துருப்பேன் சேனலில். பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணனால நான் அதை டெலீட் பண்ணிட்டேன். இப்போ சைடில் இருக்க நெட் ஃபேப்ரிக்கை வந்துட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு B7000 glue போட்டு ஒட்டுனா போதும், நீட்டாக ஒட்டிடும். நான் ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டு தான் நான் கஸ்டமருக்கு இதெல்லாம் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறது. ஏன்னா அவங்க காசு கொடுத்து ஸ்டிச் பண்ணுறது அது அவங்களுக்கு வேஸ்ட்டாக போகக்கூடாது. அதனால் என்னோட மனநிலையில் இருந்து தான் எல்லா விஷயங்களும் நான் பார்க்குறது. நான் இந்த இடத்துல இருந்தால் எப்படி யோசிப்பேன் அப்படின்னு. ஸோ அதனால் நான் அந்த தப்பை நான் பண்ண மாட்டேன். இப்போது வந்து கரெக்டாக ஒரு கைக்கு எவ்வளோ தேவையோ கரெக்டாக நான் ஸ்டிச் பண்ணுறது கட் பண்ணி எடுத்தாச்சு. சாரி, ஒட்டுறதுக்கு கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது ஃபேப்ரிக் க்ளூ வந்து யூஸ் பண்ணலாமா அப்படின்னு உங்களுக்கு டவுட் வரும். வேண்டாம், அது வந்து சீக்கிரமாக இலகிரும். B7000 clue வந்து ஒட்டிக்கோங்க. நான் வந்து 100 ரூபாய்க்கு எங்கள் இடத்துல கிடைக்குது. ஸோ இது வந்து ஆல்ரெடி நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தது. இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் தீர்ந்துருச்சு. நான் வந்து அதில் சீக்கிரமாக வர்றதுக்கு வேண்டி இந்த பழசை எடுத்திருக்கேன். அதில் இருக்க டிப்பை வந்து எடுத்ததுக்கப்புறமா நிறைய க்ளூ வருது, சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். இந்த ஒர்க்கு பண்ணுறப்போ கிட்டத்தட்ட மணி 1 o'clock இருக்கும் நைட்டு. ஸோ அதனால் நான் வந்து அவசர அவசரமாக செய்கிறதுக்கு வேண்டி தான் அந்த டிப்பை இலக்கிட்டு சீக்கிரம் முடிச்சிருந்தேன். எனக்கு எங்கள் ஊரில் 3 மேரேஜ். ஸோ மேரேஜ் ப்ளவுஸ் தான் ஒரு சிஸ்டருக்கு வந்து ஒர்க் பண்ணி கொடுத்தது. இப்போ பாருங்கள், நீட்டாக ஒட்டியாச்சு, சூப்பராக ஒட்டும். ஸோ நீங்கள் அந்த கவலையே வேண்டாம். ஆனால் கரெக்டாக நீங்கள் க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டணும். அப்படி ஒட்டலைன்னா விலகிரும். வீடியோ ஃபுல்லாகவே சலங்கை சவுண்டு கேட்டுகிட்டே இருக்கும், கொலுசு சவுண்டு. நான் கொலுசு வாங்கி கொடுத்தது தப்புன்னு இப்போ ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா ஒரு நிமிஷம் அந்த கொலுசுக்கு ரெஸ்ட்டே கிடையாது. தூங்குமா மட்டும்தான் அந்த கொலுசு ரெஸ்ட் எடுக்கு. எப்போவுமே சவுண்டு கேட்டுகிட்டே இருக்கும் ஜில்லு ஜில்லுன்னு. அது கூட நல்லா தான் இருக்குது. பட் நமக்கு ரெக்கார்டு எடுக்கிற டைம் தான் காண்டாகும். இப்போ பார்த்தீங்கன்னா நீட்டாக ஒட்டியாச்சு. ஒட்டிட்டு இந்த ரவுண்டு ஷேப் வருது பார்த்தீங்களா, ஆஃப் சர்க்கிள், அதுக்கு உள்ளாடி லைட்டாக இது மாதிரி கூட வச்சு ஒட்டிக்கோங்க. அப்போ தான் நீட்டாக வந்து அது ஒட்டிடும். இல்லைன்னா அது வந்து தூக்கி பிடிச்சிட்டு நிற்கும். இப்போ ஒரு கை எப்படி ஒட்டினமோ அதே மாதிரி அடுத்த கையும் ஒட்டிக்கோங்க. ரொம்ப ஈஸியாக கிராண்டான ப்ளவுஸ் நீங்களும் ஸ்டிச் பண்ணி இது மாதிரி ஒர்க் பண்ணலாம். தென் ரவுண்டு நெக்குக்கு பார்த்தீங்கன்னா இது மாதிரி லேஸ் வந்து கரெக்டாக வளைவுகள் வராது. ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா இதுக்கு இடையில வந்து அந்த ஆஃப் சர்க்கிள் இருக்குது தெரியுமா, இதுக்கு இடையில இது மாதிரி சின்னதாக கட் பண்ணி கொடுங்க. ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துடாதுங்கம்மா, நீங்கள் கரெக்டாக வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ கட் பண்ணிவிட்டு வளைச்சி பிடிச்சி பாருங்கள், நீட்டாக ரவுண்டு சர்க்கிள் அப்படியே அலேக்கா வந்துடும். ஸோ இதுவும் நான் ஒரு சிம்பிளான ஒரு டிப்ஸ் மாதிரி தான் சொல்லியிருக்கேன். எந்த லேஸாக இருந்தாலும் இது மாதிரி வாங்குறப்போ நமக்கு இது மாதிரி ஒட்டலாம். அதே டைமு ரொம்ப ஸ்கொயர் டைப்பில் எல்லாம் வர்றது இது மாதிரி கழுத்து வளைவுக்கு ஒரு கட்டிங்கும் கொடுக்க முடியாது. ஸோ நீட்டாக வந்து நம்ம வாங்குறப்பவே நம்ம அதுக்கு கணக்காக நம்ம வாங்கணும். அவசர அவசரமாக பார்த்ததும் போய் விழுந்தடித்து நம்ம வாங்கிட்டு கொண்டு வச்சுட்டு பிரயோஜனம் இல்லாமல் போகக்கூடாது. இப்போ க்ளூ வந்து கரெக்டாக வந்து அப்ளை பண்ணியிருக்கேன். தென் ஒட்டுறேன், நீட்டாக ஒட்டிரும். இது வந்து ஆல்ரெடி கொஞ்சம் நாள் யூஸ் பண்ணனால க்ளூ வந்து நல்ல லிக்விட் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் திக்காகவே இருக்குது. அதனால் ஈஸியாக எனக்கு ஒட்டிருச்சு. இப்போ ஃபுல்லாக ஒட்டினதுக்கு அப்புறமா ரவுண்ட் ஆஃப் சர்க்கிளுக்கும் நீங்கள் கரெக்டாக ஒட்டிக்கோங்க. ஃபஸ்ட்டே வந்து இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா ஒட்டுனா கரெக்டாக உங்களுக்கு அந்த ஷேப் கிடைக்கும். ஒட்டுறப்ப ஷோல்டர் சைடுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள், சரியா? இல்லைன்னா ஆஃப் சர்க்கிளில் வந்து நீங்கள் இடையில வந்து கட் பண்ணுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஃபினிஷிங்கும் கரெக்டாக பர்ஃபெக்டாக பண்ணிக்கோங்க. இப்போ குட்டியாக டசல் கூட பண்ண போகிறோம்.
அதுக்காக நான் ஸ்கொயர் டைப்பில் கிளாத்தை கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இந்த டசல் வேணும்னா நீங்கள் அது மாதிரி பண்ணிக்கிடலாம். நான் வந்து 1.75 மீட்டர் லேஸ் வாங்கியிருந்தேன். மீட்ரு வந்து 85 ரூபா. ஆனால் இதில் வந்து கொஞ்சோண்டு பேலன்ஸ் வந்துருச்சு. ஸோ அதை வச்சு ஏதாவது க்ரியேட்டிவிட்டியாக பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு தான் இந்த டசல் மேக் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இதை விட பெட்டராக தெரிஞ்சால் நீங்கள் அதை எனக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ ஸ்கொயர் டைப்பில் நீட்டாக நான் ஸ்டிச் பண்ணி எடுத்தேன். எடுத்துட்டு டசலுக்கு வந்து காப்பர் கலர் த்ரெட்டு தான் யூஸ் பண்ணியிருந்தேன். ஏன்னா ப்ளவுஸில் காப்பர் கலரில் ஒர்க் இருக்குது. ஸோ காப்பர் கலர் த்ரெட் எடுத்து கரெக்ட் அளவுக்கு கட் பண்ணி எடுத்தாச்சு ஃபஸ்ட்டே. இப்போது நாலு முக்குலேயும் வந்து இது மாதிரி சின்னதாக கட்டிங்ஸ் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம அதை திருப்பும்போது அந்த மடிப்பு கரெக்டாக ஸ்கொயர் டைப்பில் கரெக்டாக வரும், எண்டெல்லாம் ஷார்ப்பாக வரும். இப்போ திருப்பலாம். திருப்பினதுக்கு அப்புறமா த்ரெட்டை வந்து உள்ளாடி வச்சு நீங்கள் அடித்தா போதும். இதுக்கு உள்ளே வேணும்னா ரஃபாக கிளாத் வேணும்னா வைக்கலாம், ஸ்பாஞ்சு பஞ்சு ஏதாவது வேணும்னா நீங்கள் வைக்கலாம். நான் பட் அப்படி எதுவும் வைக்கலை. ஏன்னா இது பொம்மி பிடிச்சிட்டு நிற்கும்போது எனக்கு அது பிடிக்கலை. ஸோ அதனால் நான் வந்து ஸ்கொயர் டைப்பில் இருக்கட்டும் அப்படின்னு நினச்சிட்டு தான் எடுத்தேன். இப்போது த்ரெட்டை வச்சு நம்ம நாலு சைடும் ஸ்கொயர் டைப்பில் ஸ்டிச் பண்ணால் போதும். ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இந்த ஒர்க் இல்லைன்னா நீங்கள் வேறு ஏதாவது பண்ணால் கூட எனக்கு கூட சென்ட் பண்ணி தாருங்க. நானும் நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுவேன். தென் உங்கள் க்ரியேட்டிவிட்டியை நீங்கள் எனக்கு சென்ட் பண்ணுறப்போ நேமோட நான் ஷேர் பண்ணுறேன், சரியா? நிறைய பேருக்கு யூடியூப்பில் ஒர்க் பண்ணி கொடுத்துட்டு சிஸ்டர் இதை கண்டிப்பாக யூடியூப்பில் போடணும் போடணும்னு சொல்கிறாங்க. ஸோ நானுமே ஒரு கமெண்ட் செக்ஷனில் என்னோட நேமை சொல்லினா கூட, இந்த மென்ஷன் பண்ணால் கூட நான் வந்து ஹாப்பியாக ஃபீல் பண்ணியிருக்கேன். லைவில் என்னோட நேமை சொல்கிறதுக்கு நிறைய பேருக்கு லைவில் நானே போயிருக்கேன், இப்போ கூட போயிருக்கேன், பேசியிருக்கேன். அது என்னது ஒரு தனி ஹாப்பி. ஸோ உங்கள் நேமை நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுவேன். நீங்கள் தாராளமாக எனக்கு சென்ட் பண்ணி வைங்க. அப்புறமா இந்த ஒவ்வொரு சர்க்கிளையும் இது மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்தேன். எதுக்குன்னா அதை வேஸ்ட் பண்ணாமல் இதில் ஏதாவது ஒரு குட்டியாக ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு தான். நார்மலி எனக்கு வந்து இந்த க்ரியேட்டிவ் திங்ஸ் எல்லாம் செய்கிறது ரொம்ப பிடிக்கும். இதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவேன்னா, 1 மந்த் ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணேன்னா 1 மந்த் ஃபுல்லாக இந்த பேப்பர் கிராஃப்ட்டு, வேஸ்ட்டு மெட்டீரியல் எடுத்து வேஸ்ட்டாக போகிற திங்ஸ் எல்லாம் வீட்டுக்குள்ளே வச்சு ஏதாவது ஒர்க் பண்ணுறது, இது சிரட்டை, சவரி, இதில் எல்லாம் நிறைய பண்ணுவேன். தேங்காய் நார் இருக்குல்ல, இதில் அப்படியெல்லாம் நிறைய திங்ஸ் எல்லாம் பண்ணுவேன் பேப்பர் ஒர்க்கில், நியூஸ் பேப்பர் ஒர்க்கு இதெல்லாம். ஆனால் இப்போ வந்து அதுக்கு ஒன்றும் டைமே கிடையாது. ஸோ ஆசையாக இருக்குது இப்போ எனக்கு ஸ்டிச் பண்ணணும், பெயிண்டிங் பண்ணணும், கிராஃப்ட் ஒர்க்கெல்லாம் பண்ணணும்னு. இப்போ பாருங்கள், அது வேஸ்ட்டாக போன திங்ஸை எல்லாம் எடுத்து நான் இதில் வந்து சிம்பிளாக ஸ்கொயர் டைப்லேயே ஒட்டி வச்சுருக்கேன். ஒட்டிட்டு சாரி அரேஞ்ச் பண்ணேன். ஃபஸ்ட்டு ஸ்கொயர் டைப்பில் பார்த்தேன், முடியலை. அதனால் ரெக்டாங்குலர் ஷேப்பில் வந்து இது மாதிரி அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதை வந்து ரெண்டு சைடுக்கும் ஒட்டி எடுத்தேன். உங்களுக்கு என்ன தோணுதோ அதான் க்ரியேட்டிவிட்டி. அதை வந்து பெர்ஃபெக்டாக பண்ணணும். யாரும் தப்பாக சொல்லாத அளவுக்கு க்ரியேட்டிவிட்டியாக நம்ம பண்ணுறது அடுத்தவங்களை முகஞ்சொலிக்க வைக்காமல் அவங்க ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்கணும் உங்களோட க்ரியேட்டிவிட்டி. ஸோ இது மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகாக ஒரு டசல் நான் மேக் பண்ணியாச்சு. ஃபைனலுக்கு செமையாக வந்துருச்சு. இப்போது ஒரு சைடு மட்டும் இதுக்கு பண்ணக்கூடாது, ரெண்டு சைடும் பண்ணணும். ஒரு சைடு பண்ணிவிட்டு அந்த டசல் எப்போவுமே ஒரு சைடு இருக்குமா? இருக்காது. ஸோ ரெண்டு சைடும் பண்ணணும். ஸோ ரெண்டு சைடும் அழகாக பண்ணதுக்கப்புறம் லுக்கை பாருங்கள், தனி அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அதில் ஒயிட் கலர் ஸ்டோன் கொடுத்துருக்கனால ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. ஒரு நார்மல் ப்ளவுஸு கூட ரொம்ப கிராண்ட் லுக்கு கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லா கடைகள்லையும் இந்த லேஸ் கிடைக்குது.
மீட்டர் 85 ருபீஸ் தான். ஸோ உங்களோட ப்ளவுஸுக்கு இது மாதிரி ஒர்க் பண்ணி பாருங்கள். ஒரு ஃபங்க்ஷன் டைம் இது மாதிரி கண்டிப்பாக உங்களால் ஒர்க் பண்ண முடியும். ஒட்டுறது தான். B7000 clue வாங்கி வச்சுருந்தா 1 இயருக்கு வரை உங்களுக்கு யூஸ் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக உங்களோட ப்ளவுஸை நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். அதிகமாக டெய்லர்ஸுக்கு காசு கொடுக்க வேணாம். இது ஒரு டெய்லராகவே நான் இருந்துட்டு சொல்கிறேன் பாருங்கள். ஸோ ஓகே, ஃபைனலி வீடியோக்கு எண்டுக்கு போயாச்சு. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி கமெண்ட் பண்ண மறக்கவே செய்யாதீங்க. உங்களோட கமெண்ட்ஸ் மட்டும்தான் என்னை இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கு. ஸோ இனியும் நான் நிறைய வெற்றி அடையணும்னு நினைக்கிறேன். ஸோ கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. இதில் எந்த டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். என் நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி மெசேஜ் பண்ணி கேட்கலாம். கால் அதிகமாக பண்ணுறதை தவிர்த்துருங்க, மெசேஜ் பண்ணுங்கள். ஏன்னா குட்டி பாப்பா தூங்குற டைமில் நீங்கள் கால் பண்ணிங்கன்னா அவங்க எழும்பிடுவாங்க. அந்த டைமில் தான் நான் ஏதாவது ஒர்க் பண்ணுவேன். ஸோ மெசேஜ் பண்ணுங்கள், உடனே உடனே ரீப்ளை பண்ணுவேன். ரீப்ளை பண்ணாதவங்களும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். Okay, thank you, bye.